10 கோடி லாட்டரியில் பகிர்ந்தவர்களின் ஒருவரான பேபி சேச்சி கல்லூரிக்கு வந்தபோது அவரிடம் கேலியாக கேட்டேன், பேபி சேச்சி, நீங்கள் இந்த வேலையை, துப்புரவு வேலையை விட்டுவிட்டதாக சொன்னார்களே, உண்மையா? யார் சொன்னது? நான் இல்லாத நிலையில் இருக்கும் பொழுது எனக்கு இந்த கல்லூரியும் நகராட்சியும் தான் ஆதரவாக இருந்தது. இப்போதும் ஆதரவாக இருக்கிறது. எத்தனை லட்சங்கள் கிடைத்தாலும் இதெல்லாம் மறக்க முடியாது. இந்த வேலையை நான் பெருமையாக நினைக்கின்றேன். அதனால்தான் இந்த வேலையை மீண்டும் தொடர்கின்றேன். பேச்சுக்கிடையில் பேபி பேச்சியின் கண்கள் கண்ணீரால் நிரம்பியது. மகனுக்கு 3 வயது இருக்கும்போது என் கணவர் இறந்து விட்டார். அப்போது எனக்கு 18 வயது. அதன் பிறகு வாழ்க்கை சிரமத்துடன் தனிமையில் கழிந்தது. வாழ்க்கை பயணம் இருள் சூழ்ந்ததாக இருந்தது. யாருடைய துணையும் இல்லாமல் மகனை கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கினேன். கிடைக்கக்கூடிய எல்லா வேலைகளையும் செய்தேன். இப்போதும் மகன், அவனது மனைவி, குழந்தைகள் என குடும்ப உறுப்பினர்களாக 5 பேர் இருக்கின்றோம். மழை வரும்போது வீட்டின் மேற்கூரை ஒழுகும். வீடு தாழ்த்த பகுதியில் இருப்பதால் வீட்டிற்குள்ளேயே மழை வெள்ளம் வரும். லாட்டரியில் கிடைத்த இந்த பணத்தை கொண்டு முதலில் மழை தண்ணீர் வீட்டிற்குள் வராத அளவிற்கு உயர்த்தி புதியதாக வீடு கட்ட வேண்டும். இதுதான் என்னுடைய முதல் விருப்பமாக உள்ளது. பேபி சேச்சியிடம் நான் கண்ட பெருந்தன்மை இதுவல்ல, அதையும் அவரே சொல்வார். லாட்டரி விற்பவர் வந்தபோது நானும் என்னுடைய ஒரு உறவினர் மட்டுமே இருந்தோம். லாட்டரி சீட்டுக்கான 25 ரூபாய் என்னிடம் இருந்தது. என் உறவினரிடம் அது இல்லை. அவருக்கும் சேர்த்து நான் பணம் கொடுத்தேன். மற்றவர்கள் எல்லாம் வேறு பகுதியில் இருந்தனர். அவர்கள் 9 பேரையும் அழைத்து எல்லாரும் சேர்த்து 250 ரூபாய் ஒன்று சேர்த்து லாட்டரி சீட்டு வாங்கினோம். பிறகு லாட்டரி சீட்டின் முடிவு வந்தபோது என்னால் நம்பவே முடியவில்லை. பிறகு உண்மை தெரிந்தவுடன் என்னால் கண்ணீரை அடக்க முடியவில்லை. உங்கள் உறவினருக்கு நீங்கள் தானே பணம் கொடுத்தீர்கள், பரிசு விழுந்தவுடன் அவர் மீது பொறாமை ஏதும் தோன்றியதா என கேட்டபோது, ஒருபோதும் நான் அப்படி பொறாமை கொள்ளவில்லை. காரணம், டீ குடிக்க பணம் குறைவாக இருந்தால் அந்த டீயை பங்கிட்டுக் கொள்வோம். பலகாரம் வாங்க பணம் ஏதும் குறைவாக இருந்தாலும் அந்த பலகாரத்தையும் பங்கிட்டுக் கொள்வோம். கொடுப்பதற்கு எங்கள் இருவரிடமும் ஏதும் இல்லை என்பதுதான் காரணமாக இருந்தது. பணத்திற்கான கஷ்டமான சூழ்நிலைகளும் இருவரும் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து உதவி செய்து வாழ்ந்தவர்கள் நாங்கள். லாட்டரி விற்பவர் வந்தபோது என்னிடம் காசு இருந்தது, அவளிடம் இல்லை. அதுதான் அவளுக்கும் சேர்த்து நானே லாட்டரி எடுத்தேன். பரிசு விழுந்தால் பழசெல்லாம் மறக்கிறவர்கள் இருக்கலாம், பணத்தை கண்டால் உறவுகள் முறிப்பவர்கள் இருக்கலாம். ஆனால் என்னால் அது முடியாது. நான் கஷ்டமான சூழ்நிலையில் வாழ்ந்தபோது எனக்கு கைத்தாங்கலாக இருந்தது அவள்தான். பேபி பேச்சுக்கு கல்வி அறிவு குறைவுதான் இருந்தபோதும் அவளுடைய பரந்த மனப்பான்மை மனிதர்களுக்கு பாடமாக இருக்கின்றது. ஆம், மனிதன் மனிதனை உணர்ந்து கொள்ளும் பாடம் இது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் பேபி சேச்சியை வந்து கண்டிப்பாக பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பாராட்டுகளை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.